மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் இந்தியாவில் போதைப் பொருள் கடத்தலுக்கு கடுமையாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அறிவித்துள்ளார். இது குறித்து விரிவா நம்ம இந்த ஒரு வீடியோல பார்க்கலாம். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் ஜூலை 18ஆம் தேதி வியாழக்கிழமை அன்று நடந்த கூட்டத்தில் பேசிய போது, இந்தியா ஒரு கிராம் போதைப் பொருள் கூட நாட்டிற்குள் நுழைய அனுமதிக்காது என்று உறுதியளித்தார். போதைப் பொருள் எதிர்ப்பு நிறுவனம் அதன் விநியோக சங்கிலிகளை உடைத்தெறிய இரக்கமற்ற அணுகுமுறையை கண்டுபிடிக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். இந்திய தலைநகர் டெல்லியில் நடந்த NCORDயின் 7வது உச்சநிலை கூட்டத்தில் மத்திய மற்றும் மாநில போதைப்பொருள் தடுப்பு முகமைகளின் மூத்த அதிகாரிகளிடம் அவர் உரையாற்றினார். இந்த நிகழ்வின் போது போதைப்பொருள் கடத்தல் குறித்து நாட்டின் குடிமக்கள் போதைப்பொருள் கட்டுப்பாட்டு பணியகத்திற்கு புகாரளிக்க MANAS helpline எண் 1933 மற்றும் info.ncbmans.@gov.in என்ற மின்னஞ்சல் ஐடியையும் அமித்ஷா அறிமுகப்படுத்தினார். போதைப்பொருள் வர்த்தகமானது போதைப்பொருள் பயங்கரவாதத்துடன் சிக்கலான முறையில் பிணைப்பிடிக்கப்பட்டுள்ளது. மேலும் அவை தேசிய பாதுகாப்புக்கு கடுமையான அச்சுறுத்தல்களை ஏற்படுத்துகிறது என்று உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வலியுறுத்தினார். இந்தியாவில் விரிவான சீர்திருத்தங்கள் மூலம் போதைப்பொருள் கடத்தலை எதிர்த்து போராடுவதற்கான நரேந்திர மோடி அரசாங்கத்தின் கடந்த 5 ஆண்டு முயற்சிகளை உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் எடுத்துரைத்தார். நாட்டு மக்களும் அரசோடு இணைந்து போரிட்டால் இந்த போதைப் பொருளை இந்தியாவிலிருந்து முற்றிலுமாக ஒழிக்க முடியும் என்றார் அவர். போதைப் பொருள் கடத்தல் கும்பலின் மீது அதிரடி நடவடிக்கை எடுக்க அனைத்து விதமான முயற்சிகளை சீராக எடுக்க அந்த துறை சார்ந்த அதிகாரிகளுக்கும் உத்தரவிட்டார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.